ஹலோ, ரம ரமா புக் போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது ராபர்ட் ஆடம்ஸ் பார்ப்போம். பக்கம் நானூற்றி நாற்பத்தொன்று. ராபர்ட்டின் பழைய பக்தர்கள் தங்கள் சத்சங்கங்களில் நான் பங்கேற்க வேண்டும் என்று விரும்பினார்கள். நான் சுய விசாரணை பற்றி பேசினேன். எப்படி இதை பயிற்சி செய்வதன் மூலம் பகவான் ராபர்ட்டுக்கு வழங்கிய அமைதியையும் சாந்தத்தையும் ராபர்ட் அனைத்து பக்தர்களுக்கும் அளித்த அமைதியையும் சாந்தத்தையும் நிலையை அடையலாம். இது தொடர வேண்டும். இதனாலேயே ராபர்ட் என்னை அங்கே மூன்று மாதங்களுக்கு வரச் சொன்னார். நானும் ராபர்ட்டிடம் பாடம் கற்றேன். ஒருவர் தனக்கு வெளியே நடக்கும் எல்லா நிகழ்வுகளையும் வெறும் கனவாகவே பார்க்க வேண்டும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ராபர்ட்டின் நேரடியாகவும் மறைமுகமாகவும் எனக்கு வழங்கிய அறிவுரை இது. ராபர்ட் தனது கடைசி நாட்களில் கூட நகைச்சுவை உணர்வை தக்க வைத்து கொண்டார். அவர் படுக்கையில் இருந்தபோது ஜான் என்ற இளைஞன் அவரை பார்த்து கொண்டான். அவர் உணர்ந்த ஆத்மாவிற்கு தான் சேவை செய்கிறார் என்பதை ஜான் நன்கு அறிந்திருந்தார். ராபர்ட்டின் மனைவி ஜான் தனது கணவருக்கு சேவை செய்யும் சூழ்நிலையில் மகிழ்ச்சியடையவில்லை. அவள் தொடர்ந்து அவனை விரட்டி கொண்டிருப்பாள். ஆனால் ராபர்ட் படுக்கையில் இருந்ததால் ஜான் ராபர்ட்டை சந்திக்க வேண்டியிருந்தது. ஒரு நாள் ராபர்ட் சூடான தண்ணீரை விரும்பினார். ஜான் இதை எடுக்க சமையலறைக்குள் செல்ல வேண்டியிருந்தது. ராபர்ட்டின் மனைவி அப்போது ஒரு பெரிய சட்டியில் எதையோ வறுத்து கொண்டிருந்தாள். அவள் மிகவும் கோபமடைந்தாள். அந்த கோபத்தில் ஜான் மீது அந்த சட்டியை வீச தயாராக இருந்தாள். ஜான் மிகவும் பயந்து, ராபர்ட், ராபர்ட், அவள் என்னை ஒரு பெரிய சட்டியால் அடிக்க வருகிறாள் என்று கத்தினார். நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கத்தினார். படுத்திருந்த ராபர்ட், வாத்து மாதிரி கீழே குனி என்று சொன்னார். எப்பொழுதும் பாதி சீரியஸாகவும் பாதி நகைச்சுவையாகவும் இருப்பவர் இப்படிப்பட்டவர். ராபர்ட்டுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் ராபர்ட்டின் போதனைகளில் இருந்து சில பகுதிகளை மேற்கோள் காட்டுகிறேன். உலகில் மிகுந்த உயர்ந்த போதனை மௌனம். இதைவிட உயர்ந்தது எதுவுமில்லை. முனிவருடன் அமர்ந்திருக்கும் ஒரு பக்தன் தன் மனதை தூய்மைப்படுத்துகிறான். அவருடன் மனம் தானாக அமைதியாகி விடுகிறது. மௌனம் என்பதே இறுதியான உண்மையாகும். இதன் பொருள் உண்மையில் எதுவும் நடக்காத வாச தளத்திற்கு இந்த இடம் கடந்து செல்கிறது. இது ஒன்றுமில்லாத ஒரு புதிய பரிமாணமாகும். அதுவே நமது உண்மையான வீடு மற்றும் இந்த நிலையில் ஆழ்ந்த மௌனம் மட்டுமே உள்ளது. எந்த ஒரு நன்மையும் இல்லை. நீங்கள் உங்கள் உடல், உங்கள் விவகாரங்கள் மற்றும் பிரபஞ்சத்தை கடந்து செல்லும் இந்த ஆழ்ந்த மௌன நிலையை அடைவதே இறுதியான சுதந்திரம் ஆகும். தவறான உங்களை, உண்மையான உங்களை அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். நீங்கள் பார்க்கும் அனைத்தையும் யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளாதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் ஒரே சுதந்திரம் உள்ளே திரும்புவதுதான். ஒரு நாள் நீங்கள் இந்த கனவில் இருந்து விழிப்பீர்கள். இதுவும் ஒரு கனவு. நீங்கள் சுதந்திரமாக விடுதலை பெறுவீர்கள். பிறப்பு இறப்பு என்ற எதுவும் இல்லை. யாரும் பிறப்பதில்லை, யாரும் இறப்பதில்லை. இடையில் யாரும் மேலோங்குவதில்லை, தோன்றுவதும் எதுவும் இல்லை. சுயம் மட்டுமே உள்ளது. இதெல்லாம் சுயம் மற்றும் நான் அது. நீங்கள் முழுமையான உண்மை. நீங்கள் உணர்வு, வெறுமை மற்றும் சத் சித் ஆனந்த இருப்பு உணர்வு பேரின்பம். அதுவே உங்கள் உண்மையான இயல்பு. ஏன் அதில் தங்கி சுதந்திரமாக இருக்கக்கூடாது? உங்கள் மனதை வெறுமையாக்கி அமைதியாக இருங்கள். எல்லாம் தன்னிச்சையாக நடக்கும். நிஜமாகவே நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அமைதியாக இருங்கள், அமைதியாக இருங்கள். அதை மட்டும் செய்யுங்கள். நான் என்பதை அறிந்து கொள் கடவுளே. நான் என்பது சுயம். அதை ஏற்றுக்கொண்டு சுதந்திரமாக இருங்கள். ராபர்ட் ஆடம்ஸுக்கு வணக்கம். பெரிய மாஸ்டர் அவர். நன்றி, வணக்கம். ரம ரமா போட்டு.